வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை நாம் தியானித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு முப்பத்தி ஓராவது கந்தர் அலங்கார பாடல். பாடலை பார்க்கலாம். பொக்க குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்து அருள் சிந்து வெந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமு குமு என கக்க கிரி உருவ கதிர்வேல் தொட்ட காவலனே என்பது அருணகிரிநாதர் கருணையோடு அருளி செய்த கந்தர் அலங்காரத்தினுடைய முப்பத்தி ஓராவது பாடல். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். பொக்க குடிலில் புகுதா வகை புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்து அருள். உலகத்திலே நம் அனைவருக்கும் வீடு என்று ஒன்றிருக்கிறது. அது வாடகை வீடாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம். அதே போன்று நம்முடைய ஆத்மா, இந்த உயிருக்கு ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீடு தான் இந்த உடல். இந்த உடல் எப்படிப்பட்ட வீடு தெரியுமா? பொய்யான உடல், பொய்யான வீடு என்று சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். பொக்கக்குடில், பொக்கக்குடில் என்றால் பொய்யான குடில், பொய்யான வீடு என்று சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட பொய்யான வீட்டில் இனி நான் புகக்கூடாது, அப்படி புகுதா வகை என்று சொல்றார். ஏன் அருணகிரிநாதர் இதை கேட்கின்றார்? உலகத்திலே பிறவி எடுத்த பிறகு இந்த உடல் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த உடலின் மூலமாகத்தான், ஐம்புலன்களின் மூலமாகத்தான் பல்வேறு செயல்களை செய்து கர்ம வினையாற்றி அந்த கர்ம வினைகளின் பயனால் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து கொண்டே வருகிறோம். மாணிக்க வாசகர் சொல்வது போல் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் என்று சொல்லுகின்றார் மணிவாசக பெருமான். அதற்கு காரணமாக இருப்பது இந்த உடல். அப்படிப்பட்ட இந்த பொய்யான இந்த குடிலில் புகுதா வகை, புகக்கூடாது. அப்படி புகாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? புண்டரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல் வீடு தந்து, எனக்கு இந்த வீடு வேணாம், இன்னொரு வீடு கொடுன்னு கேட்கிறார் அருணகிரிநாதர். அது என்ன வீடு? புண்டரீகத்தினும் தாமரையை விட செக்க சிவந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அந்த கழல் இருக்கிறதே, திருவடி இருக்கிறதே, அந்த திருவடியிலே எனக்கு இடம் வேண்டும். அந்த திருவடி என்று சொல்லக்கூடிய அந்த முக்தி வீட்டிலே எனக்கு ஒரு இடத்தை கொடு முருகா, அந்த அருளை நீ வழங்க வேண்டும் என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். பொய்யான இந்த உடலை விடுத்து மெய்யான அந்த முக்தி வீட்டை தரக்கூடிய உன்னுடைய தாமரையை விட உயர்ந்த செக்க சிவந்த அந்த திருவடியிலே எனக்கு ஒரு இடத்தை கொடு என்று கேட்கின்றார் அருணகிரிநாதர். இதை அருணகிரிநாதருக்காக கேட்கவில்லை, நமக்காகவும் கேட்கின்றார் அருணகிரிநாதர். ஐம்புலன்களின் காரணமாக பல்வேறு வகையான செயல்களை நாம் செய்து தினம் தினம் துன்பத்திலே உழன்று கொண்டிருக்கிறோம். எதற்காக? இந்த உடலை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பொய்யான உடலை விடுத்து இறைவனுடைய திருவடி என்று சொல்லக்கூடிய நிரந்தரமான இன்பம் தரக்கூடிய பரமானந்த அந்த வீட்டை நமக்கு தர வேண்டும். அந்த வீட்டினுடைய தன்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அருணகிரிநாதர் இதை இங்கே தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அடுத்த வரிகளில் சிந்து வெந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமு குமு என கக்க கிரி உருவ கதிர்வேல் தொட்ட காவலனே. இப்போது அருணகிரிநாதர் அந்த சூரனை அழித்த அந்த வரலாற்றை நமக்கு அப்படியே கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகின்றார். சிந்து வெந்து என்று சொல்லுகின்றார். சிந்து என்றால் சமுத்திரமாக இருக்கக்கூடிய கடல். அப்படிப்பட்ட கடல் வெந்து முருகப்பெருமான் சூரனோடு போர் செய்கின்றார். கந்தபுராணம் அதை சிறப்பாக விளக்கி சொல்லுகிறது. அப்படி போர் புரிந்து கொண்டே வருகின்ற போது சூரபத்மன் கடலிலே போய் ஒளிந்து கொள்ளுகின்றான். கடலிலே ஒளிந்து கொண்டவுடன் முருகப்பெருமான் தன்னுடைய கூரிய வேலாயுதத்தை செலுத்துகின்றார் கடலில். அப்படி வேலை செலுத்தியவுடன் அந்த வேலினுடைய கதிர்களால் கடலிலே இருக்கக்கூடிய நீர் முழுவதும் வற்றி வெந்து கொதித்து ஆவியாகி அந்த கடலையே வற்ற செய்து விடுகிறது. சிந்து வெந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு என்று சொல்லுகின்றார். அடுத்து இப்படி கடலை வற்ற செய்தவுடன் சூரபத்மன் மாமரமாக உருக்கொள்ளுகின்றான். மாமரமாக உருக்கொண்டு நிற்கக்கூடிய அந்த சூரபத்மனை அதைத்தான் கொக்கு என்று சொல்லுகின்றார். கொக்கு என்றால் மாமரம். அப்படிப்பட்ட அந்த கொக்கு தரிபட்டு தன்னுடைய வேலை அந்த மாமரத்தின் மீது செலுத்துகின்றார் முருகப்பெருமான். தரிபட்டு அந்த மாமரமானது சுக்கு நூறாக நொறுங்கி விடுகிறது. நொறுங்கி எரிபட்டு எரிந்து விடுகிறது. சாதாரண மாமரமாக இருந்தால் இரு கூறாக பிளந்தவுடன் எரிந்துவிடும், சாம்பலாகிவிடும். ஆனால் அதன் உள்ளே இருப்பது யார்? சூரபத்மன் தானே. ஆகவே அந்த சூரனை கிழித்து கொண்டு அது உள்ளே செல்கின்ற போது அந்த சூரபத்மனுடைய உடலிலே இருந்து உதிரம் இரத்தமானது குமு குமு என வெளியே கக்கி கொண்டு வருகிறது என்று சொல்லுகின்றார். அந்த வேல் ஞானத்தினுடைய ரூபமாக இருக்கக்கூடிய வேல் செலுத்தியவுடன் மாமரத்தை இரு கூறாக பிளந்து எரிபடச் செய்து குமு குமு என்று சூரபத்மனுடைய உடலிலிருந்து இரத்தத்தை வர வைக்கிறது என்று சொல்லுகின்றார். அடுத்து கிரி உருவ, இப்படி சூரபத்மனை அரணாக இருந்து காக்கக்கூடியது எது? கிரௌஞ்சமலை. ஏற்கனவே பல பாடல்களில் கிரௌஞ்சமலையினுடைய முழு வரலாற்றை பற்றியும் நாம் பார்த்திருக்கிறோம். கந்தர் அலங்காரத்தினுடைய மூன்றாவது பாடலிலே கிரௌஞ்சமலையினுடைய முழு வரலாற்றையும் எடுத்து இயம்பி இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கிரௌஞ்சமலை உருவ, அந்த கிரௌஞ்சமலை ஊடு கிரௌஞ்சமலையை மட்டுமல்லாமல் Murugan வேலை செலுத்துகின்றான். அப்படி செலுத்தியவுடன் கிரௌஞ்சமலையையும் ஊடுருவி அது சூரபத்மனையும் இருக்கூறாக பிளந்து விடுகிறது. அப்படிப்பட்ட ஒளி பொருந்திய அப்படி கிரௌஞ்சமலை என்பது அவ்வளவு அடர்த்தியான மலை. ஏற்கனவே அந்த மேருமலைக்கு ஒப்பாக கிரௌஞ்சமலை சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட கிரௌஞ்சமலையே ஊடுருவி செல்லும் அளவிற்கு கதிர்வேல் ஒளி பொருந்திய அந்த வேலை தொட்ட காவலனே என்று சொல்லுகின்றார். இந்த பாடலை முடிக்கின்ற போது Murugan ஏ என்று சொல்லியிருக்கலாம், வேலனே என்று சொல்லியிருக்கலாம், கந்தனே என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் அருணகிரிநாதர் காவலனே என்று சொல்லுகின்றார். ஏன்? முருகப்பெருமான் வேலை ஆயுதமாக வைத்து கொண்டு நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கிறார், காவலாக இருக்கிறார். பொய்யான இந்த வீட்டை விடுத்து மெய்யான அந்த நிலையை நமக்கு தர வேண்டுமானால், பரமானந்த நிலையை நமக்கு கொடுக்க வேண்டுமானால் அது இந்த காவலனால் தானே முடியும். அப்படி காவலனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எப்படி கிரௌஞ்ச மலையையும் சூரனையும் அந்த கடலையும் வற்ற செய்து அவர்களை அழித்து தேவர்களை காத்தானோ, அதுபோல் இந்த பொய்யான வீட்டிலே இருந்து கொண்டு ஐம்புலன்களினால் அவதிப்படக்கூடிய மானிடர்களாகிய நமக்கு காவலனாக இருந்து அரணாக இருந்து வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் துடைத்தெறிந்து நமக்கு அந்த முக்தி என்று சொல்லக்கூடிய வீட்டை அருள்வதற்கான வழிமுறைகளை, அந்த செயல்களை எல்லாம் முருகப்பெருமான் அருள்வான் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே முக்தி என்ற ஒன்று கிடைக்க வேண்டுமானால் இந்த பொய்யான இந்த வீட்டை விடுத்து, இந்த பிறப்பை விடுத்து மெய்யான அந்த முருகப்பெருமானுடைய திருவடி நிழலிலே நாம் இளைப்பாற வேண்டுமானால் Murugan ஐ இறுக பற்றி கொண்டு அவன் திருவடியை நீதான் கதி, நீதான் முருகா என்று முழுவதுமாக சரணாகதி அடைந்தால் முருகப்பெருமான் நிச்சயம் அந்த அருள் வீட்டை தந்து நம்மை ஆட்கொண்டு அருளுவான். ஆகவே பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லாகி யாங்கு என்ற திருவள்ளுவருடைய கூற்றை மீண்டும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த உலகத்திலே பொருள் இல்லாமல் வாழ முடியாது. அதே போன்று நாம் மேல் லோகத்திற்கு செல்லுகின்ற போது முருகப்பெருமானுடைய அருள் என்பது நமக்கு அரணாக இருந்து, வேலும் மயிலும் சேவலும் நமக்கு துணையாக இருந்து என்றும் நம்மை காத்தருளும். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.